வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, முதியவர்கள் இளமையுடன் வாழ செய்யக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சிகள் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். யோகாசன பயிற்சி முடித்த பிறகு நம்ம உணவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் இடைவெளி சென்ற பிறகு நம்ம செய்வது என்பது நல்லது. வெறும் தரையில பயிற்சிகள் என்பது செய்ய வேணாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. என்னால தரையில அமர முடியலன்ற ஒரு பட்சத்துல நாற்காலியில் அமர்ந்து கொண்டு சில பயிற்சிகள் என்பது செய்யலாம், தவறு என்பது கிடையாது. இதுல நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது, ஆண்களை பொறுத்த வரைக்கும் இப்போ முடிவெட்ட கடைக்கு செல்லும் பொழுது, இப்போ ஒரு சிலருக்கு வந்து சுளுக்கு கழுத்துல ஏற்பட்டு இருக்கிற பட்சத்துல அந்த முடிவெட்டக்கூடிய நபர் அவரே வந்து சுளுக்கு எடுக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருக்கு. இது போல தவறான விஷயங்கள் மேற்கொள்ள வேண்டாம். அவ்வாறு எடுக்கும் பொழுது சில பாதிப்புகள் நம்மளுடைய நரம்புக்கும் சரி நம்மளுடைய கழுத்து பகுதிக்கும் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். அதனால ஒரு சில ஆபத்துகள் வரக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். அதனால இந்த தவறுகள் என்பது செய்ய வேண்டாம். முடிவெட்ட செல்லும் பொழுது அந்த ப்ரொசீஜரை மட்டும் செய்வது என்பது நல்லது. இப்ப நம்ம வந்து அந்த முக்கியமான பதிவுகளை நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எளிமையா செய்யக்கூடிய ஒரு சில பயிற்சிகள் பார்க்கலாம். அதாவது வார்ம் அப் எக்ஸசைஸ் பார்க்கலாம். இது செஞ்சுட்டு நம்ம வந்து ஆசனங்கள் செய்வது என்பது நல்லது. ஒரு 5 5 எண்ணிக்கை என்பது போதும். இப்ப நார்மலா நம்மளுடைய கைகள் மேலே உயர்த்தும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. அதே போல ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம். இப்போ மூச்சு காத்து வெளியில போகும். பேக்வேர்ட்ல போகும்பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இது வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு சுவாசம் தான். நம்ம ஆசனங்கள் செய்யும் பொழுது இவ்வாறு செய்யும் பொழுது கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த பிளெக்சிபிலிட்டி என்பது வரக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். அதே போல நம்முடைய உடல் மனம் ஆன்மா ஒன்றிணைய செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம். இதுல ஒரு 5 5 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அதாவது நம்ம தலையில இருந்து பாதம் வரைக்கும் ஒரு 5 5 எண்ணிக்கை வார்ம் அப் எக்ஸசைஸ் செய்த பிறகு நம்ம இந்த ஆசனங்கள் பார்ப்போம். இப்போ முதல்ல நம்ம கழுத்துக்கு பார்க்கிறோம். ஜஸ்ட் ஒரு 5 எண்ணிக்கை போதும். இந்த நிலைக்கு செல்லும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு 5 எண்ணிக்கை இதுல செய்யும் பொழுது உங்களுடைய தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப நல்லது. கழுத்து பகுதிக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல கழுத்து வலிக்கும் ரொம்ப நல்லது. இப்போ உங்களால செய்ய முடியலன்ற ஒரு பட்சத்துல நாற்காலியில் அமர்ந்து கொண்டும் இந்த பயிற்சிகள் என்பது செய்யலாம். இப்போ மேலே செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இங்க வரும்போது மூச்சு காத்து வெளியில வரும்.
இப்போ கை இங்க வைக்கிறோம், இங்க மூச்சு காத்து இழுக்கிறோம். உங்களால எந்த அளவுக்கு செய்ய முடிகிறதோ செய்யலாம். இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய இருதயத்துக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது, ஷோல்டருக்கு ரொம்ப நல்லது. அதே போல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து மார்பக பகுதிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். கை இப்படி வைக்கிறோம், அதாவது இந்த நிலைக்கு வரணும். இதுல இப்படி செல்லும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இந்த போஸ்டர் செய்யும் பொழுது உங்களுடைய ஸ்பைனல் கார்டுக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இங்க பகுதியில சேருகின்ற, அதாவது இந்த பகுதியில சேருகின்ற கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல நம்மளுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பையெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணும். உங்களுடைய உடல் பருமனும் குறைகின்ற ஒரு நிலையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இது நம்மளுடைய ஷோல்டருக்குன்னு பார்க்கலாம். இது பந்துகிண்ண மூட்டுக்கு ஒரு 5 5 எண்ணிக்கை போதும். கைகள் இப்படி கொண்டு வரோம். இங்க போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு 5 எண்ணிக்கை. இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஷோல்டருக்கு ரொம்ப நல்லது, கழுத்துக்கு நல்லது. அதே போல உங்களுடைய ஸ்பைனல் கார்டுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இப்ப நீல் ரொட்டேஷன் பாக்குறோம், 5 எண்ணிக்கை. இது உங்க மூட்டுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது போல நிமிர்ந்த நிலையில இருந்துட்டு கால்களுக்கு கொடுக்குறோம், ஒரு 5 எண்ணிக்கை. எல்லாமே ஒரு 5 5 எண்ணிக்கை போதும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய பாதத்துக்கு நல்லது, கணுக்காலுக்கு நல்லது, மூட்டுக்கு நல்லது. இப்போ கால்கள் இப்படி கொண்டு வரோம், நல்லா நிமிர்ந்த நிலையில இப்படி லாக் பண்ணிட்டு ஜஸ்ட் இப்படி செய்யுங்க போதும். இது பேர் வந்து தித்லி ஆசனம். இது உங்களால காலை என்னால இப்படி கொண்டு வர முடியும்னா கொண்டு வரலாம், தவறில்லை. என்னால இந்த அளவுக்கு தான் முடியுதுன்னா தவறில்லை. உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அது செய்யுங்க. இது பாத்தீங்கன்னா மூட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். பெண்களுக்கு ரொம்ப நல்லது.
ஒரு பட்டாம்பூச்சி பறக்கின்ற நிலையில இருப்பதனால இதற்கு வந்து தித்திலி ஆசனம் பேர். இப்ப பாத்தீங்கன்னா இரண்டாவதா ஒரு ஆசனம் என்பது நம்ம பார்க்கலாம். இது போல நம்ம ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய கால்களை இது போல வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். இப்படி கொண்டு வரும். அதாவது கால் கொண்டு வரும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். இங்க வந்து சாதாரண ஒரு மூச்சு. இந்த நிலை போதும். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த பகுதி ஒரு நன்றாக அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அந்த போஸ்டர் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு தெரியும். இது வந்து கிட்னி ஸ்டோனுக்கு ரொம்ப ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். சக்கரவியாதிக்கு நல்லது, உடல் பருமன் குறையும், ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலை, ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும், கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது. ஒரு 25 எண்ணிக்கை, 25 எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 இது போல எண்ணிக்கையில ஒரு 25 எண்ணிக்கை 2 சுற்றுகள் செய்யலாம். அதே போல டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த வயிறு உபசம், சில பெண்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா வயிறு வந்து மிக பெரியதாக இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு. இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது அந்த தோற்றம் என்பது மாறக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். இப்ப இதுலயே இன்னொரு போஸ்டர் நம்ம பார்க்கலாம். இப்ப இதுலயே பாத்தீங்கன்னா இந்த ஒரு நிலை, இது வந்து அர்த்த ஆலாசனத்துல ஒரு பிரிவுன்னு பார்க்கலாம். இப்ப என்னால இந்த அளவுக்கு உயர்த்த முடியல அப்படின்ற ஒரு பட்சத்துல கால்கள் கீழே இறக்கலாம், தவறு இல்லை. உங்களுடைய கால்கள் கீழே இறக்கும் பொழுது உங்களுடைய உடல் பகுதி என்பது இன்னும் கொஞ்சம் முன்னோக்கி போகக்கூடிய ஒரு நிலை பார்க்கலாம் நம்ம. அதாவது இந்த நிலையும் செய்யலாம். இப்ப நீங்க செய்றீங்கன்னா இண்டிவிஜுவலா இந்த நிலையில இருக்கணும். வித் வால் சப்போர்ட்னு பார்க்கும்பொழுது இந்த நிலையை செய்யலாம். இது வந்து இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கும் ரொம்ப நல்லது, மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, சக்கரவியாதிக்கு நல்லது. நம்முடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும்.
ஒரு 25 எண்ணிக்கை செய்யலாம். இப்போ உங்களால இந்த நிலையை செய்ய முடியுது அப்படின்ற ஒரு பட்சத்துல இதுவும் செய்யலாம். உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அது செய்யுங்க. அதே போல பாத்தீங்கன்னா உறக்கம் வந்து நல்லா வரும். ரத்த ஓட்டம் வந்து சீராக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி இது. இதுல நல்ல அழுத்தம் இந்த பகுதி பாத்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர் நல்லா இந்த இடத்துல இருக்கும். சாதாரண மூச்சு இடுப்புக்கும் ரொம்ப நல்லது, முதுவலிக்கும் ரொம்ப நல்லது. அடுத்தது மூச்சு பயிற்சி பார்க்கலாம். இது வந்து உங்களால நாற்காலியில அமர முடிந்தால் அமரலாம், தவறில்லை. இல்ல நம்ம தரையில அமர்ந்து கொண்டும் செய்யலாம். இது சுகாசன நிலையில தான் நம்ம இருக்கோம், தவறில்லை. உங்களுக்கு எது முடிகிறதோ அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொள்ளலாம். இல்ல நான் வித் வால் சப்போர்ட்டோட செய்யறேன்னா நம்ம வந்து வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். விரிப்பின் மீது அமர்வது என்பது நல்லது. சாதாரண ஒரு மூச்சு பயிற்சி தான், தவறில்லை. நீங்க வந்து தாராளமா செய்யலாம். இப்போ இந்த தூரத்திற்கு இந்த விரல் பயன்படுத்த வேண்டும், இந்த தூரத்திற்கு இந்த விரல் பயன்படுத்த வேண்டும். ஆரம்ப காலகட்டத்துல ஒரு 3 எண்ணிக்கை செய்யுங்க. அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். இந்த மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். மெமரி பவருக்கு ரொம்ப நல்லது, தியானத்துக்கு உண்டான ஒரு முக்கிய போஸ்டரா பார்க்கலாம். உடம்புல இருக்கிற 72,000 நாடி நரம்புகள் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து சூரியகலை, இது சந்திரக்கலை. மூச்சு காத்து மெதுவா இழுக்கிறோம், மூச்சு காத்து மெதுவா வெளியில அனுப்புறோம். மூச்சு காத்து நிறுத்தக்கூடாது. திருப்பி மூச்சு காத்து இழுக்கிறோம், மூச்சு காத்து வெளியில அனுப்புறோம். இப்ப மூச்சு காத்து இழுக்கிறோம், வெளியில அனுப்புறோம். மூச்சு காத்து இழுக்கும் பொழுது ஒரு எண்ணிக்கை, மூச்சு காத்து வெளியில அனுப்பும் பொழுது 2 எண்ணிக்கையா மெதுவாக வெளியில வர வேண்டும். இப்போ இந்த சைடு செய்யறோம். உங்களால எந்த அளவுக்கு மூச்சு காத்து இழுக்க முடியுதோ இழுக்கலாம். இப்போ மூச்சு காத்து வெளியில அனுப்புறோம், இழுக்கிறோம். இப்போ வெளியில அனுப்புறோம். இப்போ மூச்சு காத்து இழுக்கிறோம், இப்போ வெளியில அனுப்புறோம்.
இந்த பயிற்சிகளை ரெகுலராக நம்ம செய்து கொண்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா உடல்ல எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. இதை தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, உங்களுக்கு எப்பொழுது நேரம் இருக்கிறதோ அப்போ இந்த பயிற்சி என்பது செய்யுங்க. காலையில உங்களுக்கு டைம் இருந்தால் காலையில செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மாலையில எனக்கு நேரம் இருக்குன்னா மாலையில செய்யுங்க. நன்றி, வணக்கம்.